சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பிரம்மஸ்ரீ திரு பாலகிருஷ்ண சாஸ்திரிகள் அவர்களின் சங்கீத உபன்யாசமாகிய Valmiki Ramayana பாலகாண்டம் பகுதி மூன்றினை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
நான்கு புத்திரர்களாய் பகவான் அவதாரம் பண்ணினான். நாலும் விஷ்ணுனுடைய அம்சமாய் பிரித்து கொண்டு அவதாரம் பண்ணினான். கௌசல்யனுடைய மூத்த பிள்ளையான ராமனை பார்த்து உலகமே கொண்டாடுகிறது. அப்பேற்பட்ட பகவான் அவதாரம் பண்ணின திவ்ய சரித்திரத்தை யாரார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு பரம மங்களம் உண்டாகும். ததச்ச துவாதசே மாசே சைத்ரே நவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்யே சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிருஹேஷு கிரகேஷு கர்க்கடே லக்னே வக்பதௌ இந்துனா சக புரோத்யமானே ஜெகநாதம் சர்வலோக நமஸ்கிருதம் சர்வலோக நமஸ்கிருதம். சர்வலோகங்களும் யாருக்கு நமஸ்காரம் பண்ணுமோ அந்த ஜெகநாதனே இங்க வந்திருக்காங்கிறார். சித்திர மாசத்திலே நவமி திதியிலே புனர்வசு நட்சத்திரத்திலே அஞ்சு கிரகங்கள் உச்சமாய் இருக்கிற கர்க்கட லக்னத்திலே கௌசல்யா திருவுறப்பயந்தனல் திறங்கள் கோசலை கௌசல்யா அஜனயது ராமம். இந்த கௌசல்யா தேவி பிள்ளையை பெற்றாள்ங்கிறார். பிள்ளையை பெற்றாள்ங்கிறத ராமனை பெற்றான் அவர். ஏனென்றால் ராமன் புதிதாய் சொல்ல வேண்டியவன் இல்லை, ஏற்கனவே உலகமே தெரிந்த கதை அது. இந்த ராமன் அன்னைக்கு பிறந்தான். திவ்ய லட்சண சம்யுதம். புஷ்ய நட்சத்திரத்திலே பரதன் பிறந்தான். ஆயில்ய நட்சத்திரத்திலே லட்சுமண சத்ருக்னன் பிறந்தார்கள். எல்லாருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் தான் வித்தியாசம். கந்தர்வர்கள் பாடினார்கள், தேவர்கள் கொண்டாடினார்கள். பெரிய உற்சவம். தசரதனுக்கு ஆனந்தத்தை சொல்ல வேண்டுமா? வாரி வாரி வழங்கினான்.
பிள்ளையினுடைய பெருமையை பார்த்து பார்த்து மயங்கினான். பிள்ளைக்கு செய்ய வேண்டியதான ஜாதகர்மாதி சம்ஸ்காரங்களை பண்ணி குழந்தைக்கு உபநயனங்களை பண்ணி வேத வித்தையை கற்றுக் கொடுத்து வசிஷ்டரிடத்துல குருகுல வாசம் பண்ண வச்சான். பதினாறு வயசு நிரம்பின பிள்ளைகள் நான்கு பிள்ளைகளும் சகல வித்தையிலே பாரங்கதர்களாய் வந்தார்கள். அதிலே ராமனை ஒட்டியே லக்ஷ்மணன் இருந்தான், பரதனை ஒட்டி சத்ருகன் இருந்தான். இந்த பிள்ளைகளுக்கு அடுத்தபடி செய்ய வேண்டியது விவாகம். தனக்கு சீக்கிரம் குழந்தைகள் பிறந்து சந்ததி வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டவனான தசரதனுக்கு நல்ல இடத்திலே இந்த பிள்ளைகளுக்கு விவாகம் செய்விக்க வேண்டும் என்றதான கருத்து ஏற்பட்டது. அப்படி யோஜனை செய்து கொண்டிருக்கிற சமயத்திலே அந்த இடத்திலே அந்த அயோத்தியாபுரியிலே சக்கரவர்த்தி தசரதனை பார்க்க விஸ்வாமித்திர மகரிஷி வந்தார். விஸ்வாமித்திர மகரிஷியை கண்ட உடனே ஆனந்தம் தாங்க முடியாமல் நல்லது நினைத்திருக்கிற பொழுது நல்லவர் வந்தார். வாருங்கோ மகரிஷே, மகரிஷே வாருங்கோ ஐயா. யதாமிருதஸ்ய சம்பிராப்தி யதா வருஷமனூதகே, யதாமிருதஸ்ய சம்பிராப்தி யதா வருஷமனூதகே, யதா சதிருஷதாரேஷு புத்திர ஜன்ம பிரஜஸ்யதே. கச்சதே பரமம் காமம் கரோமி கிமுஹர்ஷிதா. என்ன வேண்டுமோ சொல்லுங்க ஐயா. அத்தியமே சபலம் ஜென்மா, என் ஜென்மா சபலமாய்விட்டது, உங்களை பார்க்கிறதே என்ன பாக்கியம். இது ஹிருதய சுகம் நிசம்ய வாக்கியம். விஸ்வாமித்திற்கு ஆனந்தம் தாங்களே, தான் வந்திருக்கிற காரியத்துக்கு முன்னே தனக்கு இப்பேற்பட்ட வரவேற்பு. ஸ்ருதி சுகமாத்மவதா வினீத முக்தம் பிரதித குணயசா குணைர்விசிஷ்டா பரமரிஷி பரமம் ஜகாமகர்ஷம். ஏ தசரதா, உன்னுடைய பேச்சை கேட்டேன். சூரிய வம்சத்தவர்கள் பேசுகிற பேச்சிட அது. இப்பொழுது ஒரு நேமம் எடுத்துக் கொண்டிருக்கேன், ஒரு யாகம் பண்ணுவதற்கு சித்தாசிரமத்தில். அங்கே மகா பொல்லாதவர்களால் மாயாவிகளால் யாராலும் ஜெயிக்க முடியாதவர்களான மாரீசன் சுபாகு முதலான ராட்சசர்கள், தாடகை முதலான ராட்சசி வர்க்கங்கள் எல்லாருமே சேர்ந்து எங்களை போன்ற ரிஷிகளுக்கு பல இன்னல்களை கொடுத்து எங்களுடைய வேள்வியை யாகத்தை கெடுக்க நினைக்கிறார்கள்.
அவர்களை எல்லாம் அழித்து எறிந்து எங்கள் யாகத்தை நடத்துவதற்கு உன் பிள்ளையான ராமனை கொடு. ககபக்ஷதரம் வீரம் ஜேஷ்டம் மே தாத்துமர்ஹசி. அதோ அழகான அலங்காரங்கள் பண்ணிக்கொண்டு நிற்கிறாரே கௌசல்யுடைய பக்கத்துல ஒரு பிள்ளை, மூத்தவன் தானே அவன், அவனை கொடு உன் பிள்ளை. ஆனால் அவன் யார் தெரியுமா? சக்தஹ ஏஷமயா குப்தஹ திவ்யேன ஸ்வேன தேஜசா. சிறு பிள்ளை, ஆனால் அவனன் ஒருவனால் தான் முடியும், மற்றவர்களால் முடியாது. இதை கேட்ட உடனே தசரத சக்கரவர்த்திக்கு துடிச்சார். ஏன்னா அந்த பிள்ளை ராமனிடத்திலே தன் உயிரையே வச்சிருக்கார். என் குழந்தையா, பதினாறு வயசு குழந்தையா, பொல்லாத ராட்சதர்களை எப்படி அவன் ஜெயிக்க முடியும் ஐயா? என்னால் முடியாது, என்னால் முடியாது, முடியாது, இல்லைன்னு சொல்ல வேண்டிய தருணம் வந்து கொடுத்தவருக்கு. முதல்ல ஆனந்தத்தோடு கேட்ட விஸ்வாமித்திர மகரிஷி அவனை உணர்ப்பிக்கிறார். அப்பா, நீ நினைச்ச மாதிரி உன் பிள்ளை நினைக்காதே, அவனுடைய பெருமை என்னது என்று தெரியும்டா எனக்கு. உன் பிள்ளைக்கு பதினாறு வயசு நிரம்பவில்லை, அவன் இன்னும் அரண்மனை பழக்கம் விட்டவனில்லை, காட்டு வாசமானது அவனுக்கு இன்னும் நேர்ந்ததில்லை என்றெல்லாம் நினைக்காதே. அவன் மேலானவன். நகமும் வேத்மி மகாத்மானம் ராமௌ சத்ய பராக்கிரமௌ வசிஷ்டோபி மகாதேஜாஹ ஏதே மே தபசி ஸ்திதாஹ. அவன் மகாத்மா, சத்திய பராக்கிரமன். அவன் வெளியிலே தெரியாது, அவனுடைய அமைப்பு என்னது என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு போட்டியாயிருக்கிற வசிஷ்டரான உன்னுடைய குருவையே கேள். துடித்திருக்கும்படியான இந்த தசரதன் விஸ்வாமித்திரனுடைய வார்த்தைக்கு மறுத்து பேச வேண்டிய சமயம் வந்துவிட்டதே. கேட்டவர்களுக்கு இல்லை என்னாமல் கொடுக்கக்கூடியதான தசரதனுக்கு இப்படி ஒரு சங்கடம் வந்துவிட்டதே என்று தசரதன் தவித்திருக்கிற பொழுது வசிஷ்டர் எடுத்து சொன்னார், அப்பா, விஸ்வாமித்திர மகரிஷி சாமானியப்பட்டவர் அல்ல. அவரிடத்திலே உன் பிள்ளையை அனுப்புவதனால் உன் பிள்ளைக்கு மேன்மை உண்டாகும். ஏஷ விக்கிரகவன் தர்ம ஏஷ வீரியவதம் வரஹ. அவருக்கு தெரியாத வித்தையே கிடையாது. மூணு லோகத்தையும் மூணு காலத்தையும் அறிந்தவர். இன்றைய தினம் உன் பிள்ளையை கேட்கிறார். அவர் ஒருவராலேயே அத்தனை ராட்சசர்களை அத்தனை பேரையும் அழிக்க குழும். அந்த சக்தி உள்ளவரான உன் பிள்ளைக்கு பெருமை கொடுக்க வேண்டும் என்று கூப்பிடுவதனால் பயமில்லாமல் கவலை இல்லாமல் உன் பிள்ளையை அவரிடத்திலே அனுப்பலாம், மங்களமே உண்டாகும். வசிஷ்டர் சொன்ன பிறகு மனதை தேற்றிக் கொண்டு ராமனை அனுப்பினான். ராமனோடு கூடவே லட்சுமணனும் போனான். ஏனென்றால் லட்சுமணனும் ராமனும் பிரிக்க முடியாதவர்கள்.
அவனை கட்டிக்கொண்டு, ஏ ராமா, இந்த விஸ்வாமித்திர மகர்ஷியிடத்திலே உன்னை ஒப்படைக்கிறேன். அவர் சொன்ன வார்த்தைகளை என்னுடைய வார்த்தை போலவே நீ நினைத்துக் கொண்டிரு. தகப்பனார் சொன்னால் எப்படி கீழ்ப்படிவியோ அப்படியே அவர் சொன்ன வார்த்தையை கீழ்ப்படிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி குழந்தைகளை அனுப்பினார். விஸ்வாமித்திர மகர்ஷி அழைத்துக் கொண்டு போகிறார். போகிற வழியெல்லாம் அயோத்தியாபுரியை தாண்டி போகிற போது எல்லாரும் கொண்டாடுகிறார் விஸ்வாமித்திர மகர்ஷியை. அங்கிருந்து வருகிறார். குழந்தைகள் களைத்து போயிருக்கார்களே, அவர்கள் களைப்பில்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே பலை அதிபலை. ஏனென்றால் வழிப்பிரயாணத்தில் எந்த ஆகாரத்தையும் உட்கொள்ளலாகாது. ஆகாரம் இல்லாமல் குழந்தைகள் களைத்து போவார்களே. அரச குலத்திலே பிறந்திருக்கிற செல்வ சீமான்கள் அவர்களுக்கு ஆகாரம் இல்லாமலே பலம் கொடுப்பதற்கு பலை அதிபலை என்றதான மந்திரத்தை உபதேசம் பண்ணி அந்த குழந்தைகள் அந்த பலை அதிபலைங்கிற மந்திரத்தை தான் ஸ்வீகரித்து அதை ஜபம் பண்ணி அந்த பலத்தோடு கூடவே சரயு நதிக்கரை வந்தார்கள். வருகிற வழியெல்லாம் புண்ணிய சரித்திரங்களை சொல்லிக் கொண்டு வந்து அந்த விஸ்வாமித்திர மகர்ஷி குழந்தைகளுக்கு அந்த இடத்திலே அந்த சரயு நதிக்கரையிலே தசரத நிருபசூனு சதமாபியம் தசரத நிருபசூனு சதமாபியம் திருணசயலே ருச்சிதே சகோஷிதாபியாம் தசரத நிருபசூனு குஷிக சுதவச்சோனு லாலிதாபியாம் குஷிக சுதவச்சோனு லாலிதாபியாம் சுகமிவ சாமி பபு விபாவரிஜ சுகமிவ சாமி பபு விபாவரிஜ தசரத நிருபசூரு. குழந்தைகளை ஆனந்தமாய் தூங்குகிறார்கள். அவர்களுக்கு தூங்கும்படியான கதைகளை சொல்லிக்கொண்டே தசரத சக்கரவர்த்தி திருமகன் படுத்து தூங்குற அழகை பகவான் இல்லையா, பகவான் என்று அவருக்கு தெரியாதா? அந்த ஆனந்தமான வைகுண்டத்தினுடைய பகவான் திருப்பாற்கடலை சயனம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த அழகையே நினைத்து பருகி கொண்டிருக்கிறார் விஸ்வாமித்திரர். பொழுது விடிந்தது, பிரம்ம முகூர்த்தம். பொழுது விடி முன்பாகவே குழந்தைகளை எழுப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூடவே அங்கே வந்து நின்று முதல் முதலாய் அந்த உத்தமியான கௌசல்யை நினைக்கிறாள். ஏன் சக்கரவர்த்தி குழந்தைகளை அனுப்புவதற்கு யோஜனை பண்ணினாலும் அந்த தாயார் பெத்தவள், இத்தனை நாட்கள் பிள்ளை இல்லாமல் இருந்த கௌசல்யை இப்பொழுது பிள்ளையை பெற்றவள். வேறு யோஜனை வேறு பேச்சின்றி பிள்ளை அனுப்பினாளே அந்த உத்தமி, அவள் கொடுத்ததான செல்வம் அவன். பிள்ளையினுடைய பெருமை தாயாருக்கல்லவோ? ஒரு தாயினுடைய பெருமையினால்தானே ஒரு சத்புத்திரன் பிறக்கிறான். அதனால் அந்த உத்தமியை பதிவிரத்தையான அந்த கௌசல்யை மனசனாலே இந்த அடி வெடியற்கால வேளையிலே நினைத்தார். கௌசல்யா சுப்ரஜாராமா கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசர்தூலா கர்த்தவ்யம் தெய்வமால்லிகம் கர்த்தவ்யம் தெய்வமால்லிகம். கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமால்லிகம். கர்த்தவ்யம் தெய்வமால்லிகம். நீ தெய்வமாயிருந்து செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கின்றன. தெய்வத்தினுடைய தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களும் இருக்கின்றன. நீ மனிதனாயிருந்து தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் யக்ஞ யாகங்களை காப்பாத்துகிறது. நீ தெய்வமாயிருந்து செய்கிறது துஷ்டர்களை அழித்து சிஷ்டர்களை காப்பாத்துறது. பூர்வ சந்தியா பிரவர்த்ததே. இந்த விடியற்கால வேளை அருணோதயத்திலே உன்னுடைய தரிசனத்துக்காகவே சூரிய பகவான் காத்திருக்கிறானப்பா. அவனை நீ பார்க்க, உன்னை அவன் பார்க்க, அவன் குலத்திலே பிறந்தவனான உன்னால் அவன் பெருமை அடைகிறான். இப்படி அந்த மகரிஷி எழுப்பி குழந்தைகள் எழுந்திருந்து ஸ்நானாதிகளை முடித்துக் கொண்டு புறப்படுகிற பொழுது வழி